அவரைக்காய் சாம்பார், அவரைக்காய் தக்காளி பழம் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். தக்காளி பழம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தண்ணி ஊற்றிக்கலாம். காய் தண்ணி ஊற்றி இப்போ அடுப்பை பற்ற உப்பு போட்டுக்கலாம். வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு சாம்பாருக்கு தேவையான வத்தல் பொடி. இந்த காய் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு காய் நல்லா வேகட்டும். இந்த அடுப்பில் போட்டுட்டு இது கொதிக்கலை, நல்லா கொதித்து வேகட்டும். இந்த அடுப்பில் வெண்டைக்காயை வேக வைக்கிறதுக்கு இப்போ வெண்டைக்காய் பச்சடி வைக்க போகிறேன். வெண்டைக்காய் தக்காளி பழம் மாங்காயெல்லாம் போட்டு பச்சடி வைக்க போகிறேன். அதுக்கு இப்போ வெண்டைக்காயை வதக்கி தான் வேகப்படணும். ஏன்னா வலுவழுங்கும். அதனால் வெண்டைக்காயை வதக்கணும். எண்ணெய் விட்டு வதக்கி, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெண்டைக்காயை வதக்கி போட்டால் தான் நல்லா வலுவழுங்காது, சீக்கிரம் வெந்துடும், ருசி இருக்கும். நல்லா வதக்கி நல்லா வதங்கணும். வெண்டைக்காய்க்கு தக்காளி பழம், ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த மாங்காயை கடைசியில் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு காய் வெந்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு கொஞ்சம் நல்லா காயெல்லாம் வெந்த பிறகு போடணும். இப்போ புளி ஊற்றிக்கலாம். ஏன்னா புளி ஊற்றியாச்சு. காணாததுக்கு காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பச்சடிக்கு உப்பு சேர்த்துக்கிட்டோம். மூடி போட்டு நல்லா காய் நல்லா வேகட்டும். வேக போட்டுடலாம்.
வெண்டைக்காய் இன்னும் கொஞ்சம் அவியட்டும். நல்லா முக்கால் வேக்காடு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அவியட்டும். அவிஞ்சதுக்கப்புறம் தேங்காய் மாங்காய்லாம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு காய் வெந்துட்டு குழம்புக்குள்ளே பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு மசாலாலாம் சேர்த்து குழம்புக்குள்ளே தேங்காயை சேர்த்துடலாம். தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன். இது பச்சடிக்கு வச்சுருக்கேன். குழம்புக்குள்ள மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி பழம் போட்டிருக்கேன். நல்லா பரும்பழமாக ஒரு பழம் போட்டிருக்கேன். புளி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தேவைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய் வேகும்போது உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். பார்த்துக்கிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தாளிசம் பண்ணணும். தாளிசம் பண்ணி தான் கொதிக்க விடணும். இப்போ பச்சடிக்கு நறுக்கி வச்சுருக்க மாங்காயை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் போட்டிருக்கோம், புளி ஊற்றிருக்கோம். அதனால் அளவாக தான் நான் மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன். தேவையான மாங்காய் கொஞ்சம் வாசனைக்கு புளிப்பும் அதில் உள்ள புளிப்பும் கொஞ்சம் இறங்கும், அந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். அதில் நல்லா கொதித்து வெந்தால் நல்லா திக்காயிரும். பச்சடி வந்து ரொம்ப கட்டியாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு நல்ல ஓரளவுக்கு ஒரு பக்குவமாக இருக்கணும். இது நல்லா கொதித்து வேகட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை தாளிசம் ரெடி ஆகிட்டு சாம்பாருக்கு பச்சடி பச்சடி ரெடி ஆகிட்டு இது ஒரு கொதி வந்த உடனே தாளிசம், அப்போந்தான் அந்த வாசனை அதில் சேரும். ஒரு கொதி கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், ரெடி ஆகிட்டு இறக்க வேண்டியதான். ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். இப்போ சாம்பாருக்கு தாளித்து ஊற்றியாச்சு. அதை கிண்டி விட்டு கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அவரைக்காய் தக்காளி குழம்பு சாம்பார் நல்லா கொதிக்க விடுவோம். பச்சடி நல்லா ஒரு கொதி கொதிச்சுட்டு தாளிசம் அதில் வாசனை சேர்ந்துருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ அடுப்பு அணைச்சிடுறேன். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதில் உள்ள பச்சை வாசனை, அந்த பருப்பு தேங்காயில் உள்ள பச்சை வாசனை போனோடனே இறக்கிடலாம். கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து குழம்புல உள்ள பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். குழம்பு அடு குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே இப்போ மல்லி இலை கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கணும்.